காலையில் மலரும் தாமரை பூ, அந்தி கருக்களில் மலரும் மல்லிகை பூ. காலையில் மலரும் தாமரை பூ, அந்தி கருக்களில் மலரும் மல்லிகை பூ. இரவில் மலரும் அல்லிப்பூ அவள் என்றும் மணக்கும் முல்லை பூ. இரவில் மலரும் அல்லிப்பூ அவள் என்றும் மணக்கும் முல்லை பூ. கட்டி தங்கம் வெட்டி எடுத்து காதல் என்னும் சாறு பிழிந்து தட்டி தட்டி சிற்பிகள் செய்த உருவமடா. அவள் தளதளவென்று ததும்பி நிற்கும் பருவமடா.
நில்லு, நீ யாரு?
என்னம்மா இப்படி கேக்குறீங்க? அதுக்குள்ளேயே என் உருவத்தை உங்க